அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில் யோபுவின் புத்தகம் 11வது பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். யோபுவின் புஸ்தகம் பகுதி 11. கடவுளின் ஞானத்தை ஏற்றுக்கொள்ள யோபு தூண்டப்படல். அதற்கு நாமாவியலான சோப்பார் சொன்ன மறுமொழி: திரளான சொற்கள் பதிலின்றி போகலாமா? மிகுதியாக பேசுவதால் ஒருவர் நேர்மையாளர் ஆகிவிடுவாரோ? உம் வீண் வார்த்தைகள் மனிதரை வாயடைத்திடுமோ? நீர் நகையாடும் பொழுது உம்மை யாரும் நையாண்டி செய்யாரோ? என் அறிவுரை தூயது, நானும் உன் கண்களுக்கு மாசற்றவன் என்கிறீர். ஆனால் கடவுளே பேசட்டும், தம் இதழ்களை உமக்கெதிராய் திறக்கட்டும் என யாரேனும் அவரை வேண்டுவாரோ? அவரே ஞானத்தின் மறைபொருளை உமக்கு அறிவிக்கட்டும். அவர் இரட்டிப்பான அறிவும் திறனும் உடையவர். கடவுள் உம் தீமைகளில் சிலவற்றை மறந்தார் என்பதை அறிக. கடவுளின் ஆழ்ந்த உண்மைகளை நீர் அறிய முடியுமா? எல்லாம் வல்லவரின் எல்லையை கண்டுணர முடியுமா? அவை வானங்களை விட உயர்ந்தவை, நீர் என்ன செய்வீர்? அவை பாதாளத்தை விட ஆழமானவை, நீர் என்ன அறிவீர்? அதன் அளவு பாருலகை விட பரந்தது, ஆழ்கடலை விட அகலமானது. அவர் இழுத்து வந்து அடைத்து போட்டாலும் அவை முன் நிறுத்தினாலும் அவரை தடுப்பார் யார்? ஏனெனில் அவர் மனிதரின் ஒற்றுமை இல்லாமையை அறிவார், தீமையை காண்கின்றார், ஆனால் அதை ஒரு பொருட்டாக கருதுவதில்லை. காட்டு கழுதை குட்டி மனிதனாக பிறந்தால் அறிவிலியும் அறிவு பெறுவான். உம்முடைய உள்ளத்தை நீர் ஒழுங்குபடுத்தினால் உம்முடைய கைகளை அவரை நோக்கி நீட்டுவீராக. உம் கையில் கறை இருக்குமாயின் அப்புறப்படுத்தும், உம் கூடாரத்தில் தீமை குடிக்கொள்ளாதிருக்கட்டும். அப்பொழுது உண்மையாகவே நாணமின்றி உம் முகத்தை ஏறெடுப்பீர், நிலை நிறுத்தப்படுவீர், அஞ்ச மாட்டீர். உம் துயரை நீர் மறந்து போவீர், கடந்து போன வெள்ளம் போல் அதை நினைவு கூர்வீர். உம் வாழ்வு காலம் நண்பகலை விட ஒளிரும், காரிருளால் மூடப்பட்டிருந்தாலும் காலை போல் ஆவீர். நம்பிக்கை இருப்பதனால் உறுதி கொள்வீர், சுற்றிலும் நோக்கி பாதுகாப்பில் ஓய்வீர்.
ஓய்ந்து படுப்பீர், ஒருவர் உம்மை அச்சுறுத்தார். உம் முகம் தேடி பலர் உம் தயவை நாடுவர். தீயோரின் கண்கள் மங்கி போம், அனைத்து புகலிடமும் அவர்க்கு அழிந்து போம். உயிர் பிரிதலே அவர் தம் நம்பிக்கை. 12வது பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். வலிமை மிகு செயல்களில் தெரியும் கடவுளின் ஞானம். அதற்கு யோபு உரைத்த மறுமொழி, உண்மையிலும் உண்மை, நீங்கள் தாம் எல்லாம் தெரிந்தவர்கள், உங்களோடு ஞானம் ஒழிந்துவிடும். உங்களை போல் அறிவு எனக்கு உண்டு, உங்களுக்கு நான் தாழ்ந்தவன் அல்லன். இத்தகையவற்றை யார்தான் அறிவார்? கடவுளை மன்றாடி மறுமொழி பெற்ற நான் என் நண்பருக்கு நகைப்பு பொருள் ஆனேன். குற்றமற்ற நேர்மையாளனாகிய நான் நகைப்பு பொருளானேன். இன்பத்தில் திளைத்திருக்கும் நீங்கள் என்னை ஏளனம் செய்கின்றீர்கள். அடிசறுக்கி என்னை தாங்குகின்றீர்கள். கொள்ளையரின் கோடாரங்கள் கொழிக்கின்றன. இறைவனை சினந்த செய்வோரும் கடவுளுக்கு சவால் விடுப்போரும் பாதுகாப்பாய் உள்ளனர். இருப்பினும் விலங்கிடமும் வினவுக, உமக்கு அது கற்றுக் கொடுக்கும். வானத்து பறவை உமக்கு அறிவுறுத்தும். அல்லது மண்ணில் ஊர்வனவற்றிடம் பேசுக, அவை உமக்கு கற்பிக்கும். ஆழியின் மீன்கள் உமக்கு அறிவிக்கும். இவற்றில் ஆண்டவரை அறியாதது எது? அவரது கைதான் இதை செய்தது என அது அறியாது. அவர் கையில் தான் அனைத்து படைப்புகளின் உயிரும் மனித இனத்தின் மூச்சும் உள்ளன. செவி சொற்களை பிரித்து உணர்வதில்லையா? நாக்கு உணவை சுவைத்து அறிவதில்லையா? முதியோரிடம் ஞானம் உண்டு, ஆயுள் நீண்டோரிடம் அறிவுண்டு. ஞானமும் வலிமையும் அவரிடமே உள்ளன. ஆலோசனையும் அறிவும் அவருக்கே உரியன. இதோ, அவர் இடித்திடுவதை எழுப்பிட இயலாது. அவர் அடைத்திருப்பவரை விடுவித்திட முடியாது. இதோ, அவர் மழையை தடுப்பாரெனில் அனைத்தும் வறண்டு போம். வெளியே அதை வர விடுவாரெனில் நிலத்தையே மூழ்கடிக்கும். வல்லமையும் மதிநுட்பமும் அவருக்கே உரியன. ஏமாற்றுவோரும் ஏமாறுவோரும் அவருடையோரே. அமைச்சர்களை அறிவிழக்க செய்கின்றனர், நடுவர்களை மடையர்கள் ஆக்குகின்றனர், அரசர்களின் அரைக்கச்சையை அவிழ்க்கின்றனர், அவர்களின் இடையில் கந்தையை கட்டுகின்றனர்.
குருக்களை தம் நிலையிலிருந்து விழ செய்கின்றனர். நிலை பெற்ற வலியோரை கவிழ்த்து வீழ்த்துகின்றனர். வாய்மையாளரின் வாயை அடைக்கின்றனர். முதியோரின் பகுத்துணர் மதியை பறிக்கின்றனர். உயர்குடி மக்கள் மீது வெறுப்பினை பொழிகின்றனர். வலியோரின் கச்சை கழன்று போக செய்கின்றனர். புரியா புதிர்களை இருளினின்று இலங்க செய்கின்றனர். காரிருளை ஒளிக்கு கடத்தி வருகின்றனர். மக்கள் இனங்களை பெருக செய்கின்றார், பின்பு அழிக்கின்றார். மக்கள் இனங்களை பரவ செய்கின்றார், பின் குறைய செய்கின்றார். மண்ணக மக்களின் தலைவர் தம் அறிவாற்றலை அழிக்கின்றார். வழியிலா பாழ்வெளியில் அவர்களை அலைய செய்கின்றார். இருளில் ஒளியிலாவது தடவுகின்றார்கள். குடித்தவர் போல் அவர்களை தடுமாற வைக்கின்றார். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட யோபின் புத்தகம் 11 மற்றும் 12 வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களை, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.